வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறது தும்மட்டி எனப்படும் மூலிகை பற்றி தான். மறக்காம இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இந்த தும்மட்டிக்கு பார்த்துட்டிங்கன்னா வந்து பல பேர் இருக்கு. ஆற்று தும்மட்டி, வரி குமட்டி, பேய் குமட்டி, அந்த மாதிரி பல பேர் இருக்கு. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி அழைப்பாங்க. ஆனால் இந்த செடி பார்த்துட்டிங்கன்னா வந்து காய் சிறுசு பெருசுன்னு ரெண்டு வகை இருக்கு. இந்த செடியோட தோற்றம் பார்த்துட்டிங்கன்னா இது ஒரு கொடி வகையை சார்ந்தது. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், கொடி ரொம்ப அடர்த்தியெல்லாம் போகாது. அதிகபட்ச நீளமே 1.5 மீட்டர் தான் இந்த ஒரு கொடியோட நீளம். ஒரு செடியில் வந்து 4-5 கொடி வந்து தனித்தனியாக பிரிஞ்சு போகும். காய் பார்த்துட்டிங்கன்னா வந்து இதோட இலையை பார்த்துட்டிங்கன்னா வந்து தர்பூசணி இலை பெருசாக இருக்கும். ஆனால் இதோட இலை பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் சிறுசாக இருக்கும். கிட்டத்தட்ட தர்பூசணி இலை மாதிரியே தான் இருக்கும். காயும் பார்த்துட்டிங்கன்னா வந்து தர்பூசணி மாதிரியே தான் இருக்கும். ஆனால் ரவுண்டாக பந்து மாதிரி இருக்கும். ரொம்ப சின்ன சைஸ் தான். நீங்கள் கிரிக்கெட் பால் சைஸ் தான் இதோட காய் இருக்கும். இந்த காயும் சரி, இதோட தண்டு, இலை எல்லாமே வந்து மூலிகை பலன் வாய்ந்தது. இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாம் இதோட மருத்துவ பயன்கள் என்னென்னு. தும்மட்டி காய் பார்த்துட்டிங்கன்னா கசப்பு சுவை வாய்ந்தது. பாவக்காயை விடவே ரொம்ப கசப்பு. முதலாவதாக ஒரு மருத்துவ குறிப்பு சொல்கிறேன். இதோட இலை, தண்டு, அப்புறம் காயை வந்து நல்லா நறுக்கி வெயிலில் காய வச்சிருங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் மூணையும் சேர்த்து நல்லா பவுடராக்கி வச்சிருங்க. ஒரு 10 நாள் வந்து அந்த பவுடரை வந்து காலையிலையும் சாயங்காலம் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் வயிற்று புழுக்கள் வந்து அழிந்து விடும் முற்றிலும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே போயிடும். உடம்புல தங்கி இருக்கிற நச்சுக்கள் எல்லாமே வெளியேறிடும். அந்த காலத்துலலாம் பார்த்துட்டிங்கன்னா புதுசாக குழந்தை பெற்ற தாய்மார்கள் அவங்களோட வயிற்றை சுத்தம் பண்ணுறதுக்காக இந்த காயை சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டு பெரியவங்க இதை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க கிட்ட இந்த விஷயத்தை கேட்டுட்டு அதுக்கப்புறம் இதை சாப்பிடுங்க. இந்த தும்மட்டி பார்த்துட்டிங்கன்னா சிறந்த கிருமி நாசினியும் கூட, பூச்சி விரட்டியும் கூட. இதை பற்றி நாம விவசாயத்துக்கு எப்படி பயன்படுத்துறோம்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா வந்து விவசாயிகள் பார்த்துட்டிங்கன்னா அவங்களோட மாடு ஒழுங்காக தண்ணி குடிக்கலைன்னா இந்த காயை வந்து சின்ன சின்னதாக வெட்டி அதுக்கு வந்து வாயில போட்டு நல்லா ஊட்டி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அது கசப்பு தாங்க முடியாமல் உணவையும் தண்ணியும் ஒழுங்காக வந்து ரெகுலராக எடுக்க ஆரம்பிச்சிடும். அடுத்ததாக கால் வலி உள்ளவங்க இந்த தும்மட்டி காயை வந்து நல்லா வந்து நெருப்பில் வேக வச்சு அதுக்கப்புறம் வந்து நம்மளோட உடம்பு ஏற்றுக்கொள்ளும்படியான சூட்டில் வந்து, அதாவது ஒரு தொட்டியில் வச்சு அவங்களோட குதிங்காலை வந்து அதுக்குள்ளே வைப்பாங்க. அதாவது உடம்பு ஏற்றுக்கொள்ளும் சூட்டில் தான் வைப்பாங்க. அப்படி வச்சா கால் வலி சரியாயிரும். எந்த கால் வலிக்குதோ அந்த காலத்தை நீங்கள் வச்சாகணும். நிறைய பேர் சொல்கிறாங்க அந்த மாதிரி வச்சா கூட வந்து கசப்பு என் தொண்டைக்கு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. முடி உதிர்தல், அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு முடிக்கு இன்னொரு முடிக்கு வந்து அடர்த்தி அதிகமாகிறது. அதாவது ஒரு முடிக்கு இன்னொரு முடிக்கு வந்து அடர்த்தி அதிகமாகி நம்ம தலை சொட்ட சொட்டையாக முடி இல்லாத மாதிரியே தெரியிருக்கு. அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்கு இந்த தும்மட்டிக்காய் ரொம்ப சூப்பரான மருந்து. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா இந்த தும்மட்டிக்காயை ரெண்டாக அரிஞ்சு தலையில வந்து எந்தெந்த இடத்துல பிரச்சனை இருக்கோ அந்த இடத்துல நல்லா தேய்க்கணும். இந்த மாதிரி ஒரு 10-20 நாள் தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முடி உதிர்தல், அப்புறம் வந்து ஒரு முடிக்கும் இன்னொரு முடிக்கும் அடர்த்தி அதிகமாக இருக்கிறதெல்லாம் குறையும். உங்களுக்கு பழையபடி முடி அடர்த்தியாக கிடைக்கும். அடுத்ததாக சின்ன வயசுலேயே வந்து இளநரை, அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா முடி வெளுத்து போய் இருக்கிறவங்க தங்களோட முடியை கருமையாக்க கண்டிப்பாக இந்த மருத்துவ குறிப்பை பாருங்க.
நெல்லிக்காய், அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா தும்மட்டி பழம் நல்லா பழுத்ததுக்கப்புறம் அதை எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் கரிசலாங்கண்ணி இலை, இந்த கீரையோட இலையை எடுத்துக்கங்க. இந்த மூணையும் வந்து தனித்தனியாக அரைச்சி வச்சிருங்க. நெல்லிக்காய் அப்புறம் தும்மட்டி பழத்துலேருந்து விதையை நீக்கிட்டு சதை பகுதியை மட்டும் அரைங்க. இதை அரைச்சதுக்கப்புறம் அரை லிட்டர் எண்ணெயில் வந்து இதை ஊற வச்சிருங்க. நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த மேல்வாயை வந்து அந்த பாத்திரத்தோட மேல்வாயை வெள்ளை துணி போட்டு மூடிட்டு டெய்லியும் கொண்டு போய் வந்து வெயிலில் வச்சுட்டு காலையில் வச்சுட்டு சாயங்காலம் எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த ஒரு வாரத்தில் தும்மட்டி பழம், நெல்லிக்காய், கரிசலாங்கண்ணியில் இருக்கிற சத்து எல்லாம் வந்து எண்ணெய் நல்லா உறிஞ்சிக்கும். அதுக்கப்புறம் அந்த எண்ணெயை துணியை போட்டு வடைச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெயை டெய்லி தலைக்கு தேய்ச்சிட்டு வந்தால் முடி பழையபடி கருப்பாகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முடி உதிர்தல் பிரச்சனை உள்ளவங்க இந்த எண்ணெயை வந்து இதே எண்ணெயை காலையில் வந்து நல்லா நல்லா தேய்ச்சி ஊற வச்சுட்டு குளிக்கிறதுக்கு முன்னாடி சீவக்காய் போட்டு குளிச்சுட்டு வந்தீங்கன்னா முடி உதிர்தல் பிரச்சனை குறையும். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா கர்ப்பமாக உள்ள பெண்கள் எக்காரணத்தை கொண்டு தும்பட்டி கலந்த மருந்து பொருட்களை சாப்பிடக்கூடாது. ஏன்னா நிறைய சைடு எஃபெக்ட் உண்டாக்கும், அவங்களுக்கு உடம்பு ஒத்துக்காது. அடுத்ததாக கடைசியாக பார்த்துட்டிங்கன்னா வந்து கிராமத்தில் ஆடு மாடு வளர்த்துறவங்களுக்கு ஒரு பெரிய தொல்லை உனி மற்றும் பெண். அது சரி பண்ணுறதுக்காக இந்த தும்மட்டி காயில் சதை பகுதியை மட்டும் எடுத்து விதை பகுதியை நீக்கிடுவாங்க. அதை மட்டும் அரைச்சி சாறு எடுத்து அது பாதிக்கப்பட்ட இடங்கள், அதாவது உனி பேன் தாக்குதலுக்கு உண்டான இடங்கள்ல வந்து இதை தடவி வந்தால், ஒரு வாரம் தொடர்ந்து தடவி வந்தால் உனி பேன் தாக்குதல்ல இருந்து ஆடு மாடு வந்து விடுபடும். இது கோழிக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாய்க்கு எந்த அளவுக்கு பயன்படும்னு தெரியாது. ஒன்று சொல்லிக்கிறேன், நான் வந்து இது எளிய முறையில் வந்து உங்களுக்கு வீட்டு கை மருந்துக்காக தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா வந்து ஒரு சில நாலஞ்சு மூலிகையெல்லாம் போட்டு இதுல இருந்து மருந்து தயாரிப்பாங்க. அதெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா பக்குவம் ஒழுங்காக வந்து பாரம்பரியமாக நாட்டு மருந்து செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இதில் சொல்ல விட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே லிங்க் கொடுத்துருங்க டிஸ்கிரிப்ஷனில், அதில் போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.